ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை ஒருவர் வாசியுங்கள்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்மாவானான்.
ஹல்லேலூயா. மண்ணினாலே மனுஷனை உருவாக்கி அவர் என்ன செய்தாராம்? அவனுடைய நாசியிலே ஊதினார். அவன் என்ன செய்தானா? ஜீவ ஆத்துமாவானானா. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் என்ன இருக்கு? அவருடைய ஆவி, அவருடைய மகிமையின் ஆவி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கு. அப்ப சிலவங்க சொல்லுவாங்க, நான் கருணாக்கு நான் சொன்னேன்னா என்ன செய்யும்? பழிக்கும் அப்படிம்பாங்க. எல்லாரையுமே யார் உருவாக்குனது? ஆண்டவர். அப்ப இப்படி கருணாக்கு உள்ளவங்களுக்கும் இப்படி எதிரான பொறாமை வன்கண்ணு இப்படிப்பட்ட ஜனங்களுக்கெல்லாம் நம்ம பாதுகாக்கப்படணும்னா என்ன செய்யணும்? நம்ம ஜெபம் பண்ணணும். அப்ப கர்த்தருடைய ஆவி நமக்குள்ள கரெக்டா செயல்படணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? ஆவியை அவிழ்த்து போடாது இருங்கள். வசனம் சொல்லுதா இல்லையா? அப்ப பரிசுத்தாவில நிறைந்து நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். ஒவ்வொரு வா ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணி என்ன செய்யணும்? ஆவியை அனல் மூட்டி எழுப்ப வேண்டும். அந்த ஆவியை அனலுள்ளதாய் மாறினாதான் நம்மளுடைய வாழ்க்கை என்ன செய்யும்? என்ன செய்யும்? மனுஷனுடைய ஆவி என்ன செய்யும்? ஆராய்ந்து பார்க்கக்கூடியது, அறியக்கூடியது. அப்ப இந்த பொல்லாத மனிதர்கள் இருக்கிற பொல்லாங்கனால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற இந்த உலகத்துல நம்ம என்ன செய்யணும்? வேர்விரிக்கப்பட்டவர்களாய் வாழ வேண்டும். அவருடைய ஆவியை புதுப்பித்து ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணி கர்த்தருக்குள் நம்ம வாழ்ந்தோம்னு சொன்னா நம்ம என்ன செய்யலாம்? வருங்காரியங்களை கொடுத்து எதிரிகள் எப்படி எத்தனை விதத்துல நம்ம கிட்ட வர்றாங்கன்னு என்ன செஞ்சலாம்? அறிந்து கொள்ளலாமா இல்லையா? நமக்கு ஆண்டவர் சொப்பன மூலியமாய் பேசுவார், தரிசன மூலியமாய் பேசுவார். நம்ம பிரயாணம் பண்ணி வந்துகிட்டு இருக்கும் போதே ஏதாவது கார்கள்ல இந்த காலத்துல எல்லா இடத்துலயும் என்ன செய்யுது? வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி வசனத்தின் வாழியாய் வாயிலாய் நம்மகிட்ட என்ன செய்வார்? அவர் பேசுகிற தெய்வம். ஹல்லேலூயா. அப்ப அந்த ஆவி நமக்குள்ள இருக்கிறனால நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணி அதை புதுப்பித்து கொள்ள வேண்டும். அப்படி ஆவியினாலேயே செயல்பட்ட மனிதர்களை பைபிள்ல இருந்து நம்ம ஒருத்தரை பார்க்க போறோம். டேனியல் நாலு பதினெட்டு.
நேபுகாத்நேச்சார் என்னும் ராஜாவாகிய நான் கண்ட சொப்பனம் இதுவே. இப்போது பெல்தெசாத்சாரே, நீ இதன் அர்த்தத்தை சொல்லு. என் ராஜ்யத்திலுள்ள ஞானிகள் எல்லாராலும் இதன் அர்த்தத்தை எனக்கு தெரிவிக்க கூடாமற் போயிற்று. நீயோ இதை தெரிவிக்கத்தக்கவன். பரிசுத்த தேவர்களுடைய ஆவி உனக்குள் இருக்கிறதே என்றான்.
அடுத்த வசனம் வாசிங்க.
அப்பொழுது பெல்தெசாத்சார் என்னும் பெயருள்ள தானியேல் ஒரு நாழிகை மட்டும் திகைத்து சிந்தித்து கலங்கினான். ராஜா அவனை நோக்கி, சொப்பனமும் அதன் அர்த்தமும் உன்னை கலங்க பண்ண வேண்டியதில்லை என்றான்.
ஆமீன், ஹல்லேலூயா. இங்க வந்து இவன் என்ன சொல்றானா, சொப்பனத்தையே என்ன செஞ்சுட்டானா, இந்த ராஜா சொப்பனம் கண்டுட்டு சொப்பனத்தையே என்ன செஞ்சுட்டாரு, மறந்துட்டாரு. இங்க உங்கள யாரெல்லாம் சொப்பனம் காண்றீங்க? எனக்கு டெய்லி எனக்கு அடிக்கடி சொப்பனங்கள் வருங்கிறவங்களாம், சொப்பனம் வருதா, அது நடக்குதா, நடக்கும் வருங்காரியங்களெல்லாம் தெரியுதா உங்களுக்கு? அப்ப உங்களுக்கு அந்த சொப்பனம் மறந்து போகுது. ஆனா எதையோ ஒரு சொப்பனம் பார்த்தோமே, அது ஞாபகம் இல்லையேன்னு நம்ம நினைச்சு நினைச்சு பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு கலக்கம் இருக்கா? கலக்கம் இருக்கா? இருக்கும். நமக்கு ஏதோ வித்தியாசமான ஒரு சொப்பனத்தையோ எதையோ நம்ம பார்த்துட்டோம்னா நம்ம என்ன செய்வோம்? நம்மள அறியாமலே என்ன செய்வோம்? ஒரு பயமும் ஒரு திகிலும் கலக்கமும் வரும். இங்கே அப்படிதான் நேபுகாத்நேச்சர் வந்து ஒரு சொப்பனத்தை பார்த்த உடனே அவர் என்ன செய்தார்? சொப்பனத்தையே மறந்து போயிட்டார். ராஜா சொப்பனத்தை மறந்து போயிட்டார். நான் கண்ட சொப்பனத்தையும் அதுக்குரிய அர்த்தத்தை யார் சொல்லுவாங்களோ அவங்க வந்து கட்ட கட்டாயம் சொல்லணும்னு சாஸ்திரிகளுக்கு, சோசியர்களுக்கு, சோசியரு, அப்புறம் குறி சொல்ற மாந்திரிகக்காரங்க எல்லாத்துக்குமே என்ன செஞ்சுட்டாங்க, சொல்லி அனுப்பிட்டாங்க. அப்ப எல்லா இடத்துக்கும் போன ஒருத்தராலையும் என்ன செய்ய முடியல. அவருடைய சொப்பனத்தையும், இவர் கண்ட சொப்பனத்தை, ஏதோ சொப்பனத்தை சொன்னாலாவது நம்ம என்ன செய்யலாம், கொஞ்சம் ஒரு காது மூக்கு தொண்டை எதையாவது வச்சு நம்ம என்ன செய்யலாம், நம்ம என்ன செய்வோம், கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம். அப்படியா நீ மரத்தை பார்த்தியா, அந்த மரம் தான் இப்படி இருந்துச்சோ, அதுக்கு ஒரு கண்ணு வச்சு காது வச்சு ஒரு மூக்கு வச்சு என்னத்தையா ஒன்று நம்ம என்ன செய்வோம், பேசிடுவோம். ஆனால் சொப்பனமே இந்த ஆள் மறந்துட்டாரு. சொப்பனமே மறந்துட்டா எப்படி இவரால் பண்ண முடியும், யோசிங்களேன். சொப்பனத்தையே மறந்து போனதுனால சொப்பனமும் சொல்லணும். அப்போ இவங்களுக்கு ரொம்ப என்னது ஒரே தி திகிலு. என்ன சொப்பனத்தையும் அர்த்தத்தையும் சொல்லலைன்னா என்ன செஞ்சிருவானா, கொண்டு போட்டுருவாங்க. அப்போ வந்து டேனியலுக்கு இது அறிவிக்க இப்படி ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொன்ன உடனே இவங்க யாரு, சிறைபிடித்து கொண்டு வரப்பட்டவர்கள். இவங்க யாரு, கைதி, கைதியா வந்தவர்கள். ஹல்லேலூயா. இவர் யாரு அப்படின்னா கர்த்தருக்கு முன்பாக நிக்கிற மனிதன். ஹல்லேலூயா. அப்ப அவருக்குள்ள இருக்கிற ஆவி என்ன ஆவி? இந்த நேபுகாத்நேச்சரை யார் உருவாக்கினது? பரலோகத்தின் தேவன் தான் உருவாக்கினார். எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி ஒவ்வொரு மனிதனுக்குள்ள இருக்குது. ஹல்லேலூயா. ஒவ்வொருத்தருக்குள்ளே இருக்குது. அதை அறியல இருந்தாலும் அறியாத நமக்குள்ளேயுமே என்ன ஆவி இருக்கு? அவர் தந்த பரிசுத்த ஆவி இருக்கு. அது நம்ம கால்களுக்கு தீபமா இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்ம நடக்க வேண்டிய வழியை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இதை பேசு, இதை பேசா, நமக்கு முன்பாக இருக்க மனிதனை நம்ம என்ன செய்யணும், இவங்கள்ட்ட நம்ம இந்த மாதிரி நடந்து கொள் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்மளை வழி நடத்துதா இல்லையா? கண்டிப்பாய் நம்மளை வழி நடத்துகிறது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. C D M A G சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது.
ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு, கொன்னவாயன் சாலை, எஸ்என்ஆர் பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.